போ இன்று நீயாக வா நாளை ஒன்ன பார்க்காமலே ஒன்னும் பேசாமலே ஒன்னா எல்லாம் கூத்தாடுதே லலலா ஓ தாரேதன லா ஓ தாறுதனே போ இன்று நியாக வா நாளை நாம தனியாவே இருந்து வெறுப்பாகி போச்சு நீ வந்ததால் ஏ சோகம் போச்சு பெருமூச்சு விட்டே சூடான மூச்சு வா பட்டு ஜலதோசாச்சு மெதுவா மெதுவா நீ பேசும்போது சோகமா சோகமா நான் கேட்கிறேன் ഇത് സാര പക്കു യഥമാകണാണ്ടി ഒരു സാത്ത് സാത്ത് ലള ലാ ഓ താറേതേ ലള ലാ ഓറേ போயின்று நீயாக வா நாளை நாமாக